ஆளுகை செய்கிற தேவாதி தேவனுடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். வேதம் என் மனமகிழ்ச்சி. ரெண்டு ராஜாக்களின் புத்தகத்திற்குள்ளாய் இன்றைக்கு நாம் நுழைகிறோம். வேதத்தின் ஒவ்வொரு புத்தகத்தையும் முடிக்கும் பொழுது ஒரு பெரிய சந்தோஷம். சில விஷயங்களை நாம் அறிந்து கொள்ளும். முழுமையாய் நாம் எதையும் தெரிந்து கொள்ள போவதில்லை, முடியாது. நாம் தெரிந்து கொள்வதெல்லாம் நிறைய தெரிந்தது போல இருக்கிறது. ஆனால் மிக சுருக்கமாகவே அடிப்படையான விஷயங்களையாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ரெண்டு ராஜாக்களின் புத்தகத்திலே இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் இருக்கிறது. எழுநூத்தி பத்தொன்பது வசனங்கள் இருக்கின்றது. இந்த ரெண்டு ராஜாக்களின் புத்தகத்தையும் இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். முதல் பகுதி ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து பதினேழாம் அதிகாரம் வரைக்கும். இரண்டாவது பகுதி பதினெட்டாம் அதிகாரத்திலிருந்து இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் வரைக்கும். நாம் ஒன்று ராஜாக்களிலேயே பிளவுபட்ட இஸ்ரவேல் தேசம் என்று பார்த்து இஸ்ரவேல் யூதா என்று ரெண்டு பிரிவாய் இஸ்ரவேலின் ராஜா யூதாவின் ராஜா என்று பார்த்து கொண்டே வருகிறோம். இஸ்ரவேலிலே எட்டு ராஜாக்களை பார்த்து முடித்தோம். யூதாவிலே நான்கு ராஜாக்களை பார்த்தோம். ஆனால் மொத்தமாக இஸ்ரவேலை ஆளுகை செய்தவர்கள் பத்தொன்பது ராஜாக்கள். அப்போ எட்டு ராஜாக்கள் பார்த்தாச்சுன்னா மீதம் பதினோரு ராஜாக்கள். அந்த பதினோரு ராஜாக்களை குறித்து இந்த ரெண்டு ராஜாக்களின் முதல் பகுதியிலே நாம் பார்க்கிறோம். யூதாவின் ராஜாக்களும் தொடர்ந்து கொண்டே வருகிறார்கள். ஆனா இந்த முதல் பகுதின்னு சொன்னேன்ல, ரெண்டு ராஜாக்களிலே ஒன்றிலிருந்து பதினேழு அதிகாரம், பதினேழாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் பிளவுபட்ட இஸ்ரவேல் தேசத்தின் இஸ்ரவேலிலே கடைசி ராஜா பத்தொன்பதாவது ராஜாவாக ஓசையா ராஜாவாக இருக்கிறார். ஓசையா ராஜாவின் காலத்துல இஸ்ரவேல் தேசம் அசீரியர்களுடைய சிறையிருப்பிற்கு போய்விடுகிறது. அதோட பிளவுபட்டு ரெண்டாய் வந்து கொண்டிருந்த அந்த சரித்திரத்தில மறுபடியும் ஒரு மாற்றம் உண்டாகி இஸ்ரவேல் தேசம் அங்க முடிஞ்சிருது. ஏன்னா சிறையிருப்புக்கு போயிட்டாங்க. அசீரிய சாம்ராஜ்யம் வந்து இஸ்ரவேல் தேசத்தில் இருக்கிற ஜனங்களை எல்லாம் சிறைப்பிடித்து கொண்டு போய் தன்னுடைய ஆளுகைக்குட்பட்ட பல்வேறு பகுதியில அங்கங்க உட்கார வச்சுட்டாங்க. இந்த இஸ்ரவேலிலே அவர்கள் அவர்களுடைய ஆளுகையிலிருந்து வேறு நாட்டு பகுதியில் இருக்கிற மக்களை கொண்டு வந்து இங்கே உட்கார வைத்து விட்டார்கள். இப்போ நன்றாக புரியும் என்று நினைக்கிறேன். ஆகவே இது அப்படியே முடிஞ்சிருச்சு பதினேழாம் அதிகாரத்தோடு. நீங்க பதினெட்டாவது அதிகாரத்திலிருந்து இருபத்தி அஞ்சாவது அதிகாரம் வரைக்கும், அதாவது இந்த ரெண்டு ராஜாக்களின் புத்தகத்தின் ரெண்டாவது பகுதியா நான் சொன்னேன்ல, அந்த இரண்டாவது பகுதியை நீங்க பதினெட்டாவது அதிகாரத்திலிருந்து வாசிச்சீங்கன்னா, இதுவரைக்கும் ராஜாக்களின் புத்தகத்துல பாதியிலிருந்து வாசித்துட்டே வரும்பொழுது இஸ்ரவேலின் ராஜா, யூதாவின் ராஜா, வடதிசை ராஜா, தென் திசை ராஜா, சமாரியாவின் ராஜா, எருசலேமின் ராஜா என்றெல்லாம் பார்த்து கொண்டே வந்திருப்பீர்கள். ஆனா இந்த ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் ரெண்டாவது பகுதியில இஸ்ரவேலின் ராஜா என்ற வார்த்தையே வராது. ஏனென்றால் அவர்கள் சிறையிருப்புக்கு போய்விட்டார்கள். அதற்கு பிற்பாடு இஸ்ரவேலுக்கு ராஜா தேவையில்லை, அசிரியன் ஆள தொடங்க துவங்கி விட்டான். ஆகவே அந்த இரண்டாவது பகுதியில யூதாவின் ராஜாக்கள் மாத்திரம் தொடர்ந்து கொண்டே வருகிறதை நாம் பார்க்க முடியும். அதுதான் இந்த ரெண்டு ராஜாக்களினுடைய சிறப்பு. இந்த பதினேழாம் அதிகாரத்துல ஓசையாவின் நாட்களில் அசிரிய ராஜா சனகெரிப் அவர் வந்து இஸ்ரவேலை சிறைப்பிடித்து விட்டார். தேவன் அதை அனுமதிக்கிறார். ஏனென்றால் இவர்கள் தேவனுக்கு விரோதமாய், அதாவது தேவனை விட்டு பின்வாங்கி பின்மாற்றம் அடைந்து விக்கிரக வழிபாடுகளுக்கெல்லாம் போகும் பொழுது தேவனாகிய கர்த்தர் பல தீர்க்கதரிசிகளை கொண்டு அவர்களை எச்சரிக்கிறார். எச்சரிப்பிற்கும் செவி கொடுக்காத போது, ஒருவேளை எச்சரிப்பை கேட்டு மனம் திரும்பி இருந்தால் அசீரியனுடைய சிறையிருப்பிற்கு கர்த்தர் ஒப்பு கொடுத்திருக்க மாட்டார். மனம் திரும்பாத பட்சத்தில் அசீரியனுடைய சிறையிருப்பிற்கு ஒப்பு கொடுத்து விட்டார். சனகெரிப் ராஜா வந்து அசீரிய ராஜா இஸ்ரவேலை சிறைப்பிடித்து விட்டார். சிறைப்பிடித்து விட்ட பிற்பாடு அவருக்கு ஒரு கண் யூதாவின் மேலும் போகிறது. ஏனென்றால் எருசலேம் பியூட்டிஃபுல் சிட்டி, அழகான நகரம். அந்த எருசலேம் மேல எல்லாருக்கும் ஒரு கண், எருசலேம் தேவாலயத்தின் மேலேயும் ஒரு கண் இருக்கும். ஆகவே இந்த இஸ்ரவேல் தேசத்தை பிடித்த கையோடு யூதாவையும் பிடித்து விட்டால் முழுமையான இஸ்ரவேலும் தனக்கு சொந்தமாகும் என்று நினைத்து சனகெரிப் நினைக்கிறார். ஆகவே யூதாவை முற்றுகை போட வருகிறார். அந்த சமயத்தில் யூதாவில் ராஜாவாக இருந்தவர் எசேக்கியா. எசேக்கியா உடனே இந்த செய்தியை அவர் நாட்களில் இருந்த தீர்க்கதரிசியாகிய ஏசாயாவுக்கு சொல்லி அனுப்புகிறார். ஏசாயா கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லி கர்த்தருடைய ஜனம் என்று உறுதிப்படுத்தி கர்த்தர் ஒத்தாசை செய்வார் என்று நம்பிக்கை வார்த்தைகளை எல்லாம் எசேக்கியாவுக்கு சொல்லி அனுப்புகிறார். இதையெல்லாம் அசீரிய ராஜா கேட்டுக்கொண்டிருந்ததான் அசீரிய ராஜாவினுடைய சேனாதிபதி அவர்கள் எசேக்கியாவையும் எசேக்கியாவினுடைய தெய்வ நம்பிக்கையும் கிண்டல் பண்ணி பேசுகிறார்கள். யார் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாய், அது உருவி போகும், அது பட்டு போகும், தெரித்து போகும், இதெல்லாம் ஒன்றுக்கும் உதவாது என்று சொல்லி அவர்கள் கிண்டல் பண்ணுகிறார்கள். ஆனால் எசேக்கியா ராஜா தைரியமாய் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருக்கிறதை பார்க்கிறோம். அப்படி ஏசாயா இருபத்தி ஆறு மூன்றிலே நாம் வாசிக்கிறோம், உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக் கொள்ளுவீர். ஆ, இந்த வார்த்தையின் அடிப்படையில பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்ளுகிற தேவன், உறுதியாய் பற்றி கொண்டவர்களை ஆசீர்வதிக்கிற தேவன் தன்னை பற்றி கொண்ட எசேக்கியா ராஜாவிற்கு உதவாமல் இருப்பாரா? தன்னுடைய ஜனமாகிய யூதாவுக்கு உதவாமல் இருப்பாரா? ஆம், ஒரு நாள் இரவிலே, ஒரே இரவிலே ஒரு தூதன் இறங்கி வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் அசீரியர்களை வெட்டி வீழ்த்தி விட்டு சென்று விட்டார். விடியற் காலையில் எழுந்து பார்த்தால் யூதாவெங்கும் அசீரிய பிணங்கள் கிடக்கிறது. பாருங்கள், யுத்தம் பண்ணாமலேயே மிக பெரிய வீழ்ச்சியை அசீரியனுக்கும் வெற்றியை யூதாவுக்கும் தேவனாகிய கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. ஹா, அவரை நம்புகிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இது ரெண்டு ராஜாக்களின் புத்தகத்திலும் இருக்கிறது. இந்த சம்பவம் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது, எஸ் எசேக்கியா ராஜாவை குறித்து. ஆகவே வேதத்தின் இந்த இரண்டு பகுதிகளிலும் நீங்கள் எசேக்கியா ராஜாவையும் இந்த அசீரிய படையெடுப்பையும் குறித்து நீங்கள் தெளிவாய் தெரிந்து கொள்ள முடியும். இதுதான் ரெண்டு ராஜாக்களின் சுருக்கமாய் இருக்கிறது. இனி அடுத்த எபிசோடில் இருந்து ரெண்டு ராஜாக்களின் புத்தகத்தை முதல் அதிகாரத்திலிருந்து ஒவ்வொரு அதிகாரமாய் யார், எந்த ராஜா எப்படி ஆளுகை செய்தார்கள், எப்படி அசீரியரின் சிறையிருப்பிற்கு போனார்கள் என்ற காரியங்கள் எல்லாம் விவரமாய் தெரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. ஆம், நம்முடைய தேவன் துவக்கமும் முடிவுமானவர், ஆரம்பமும் முடிவுமானவர், ஆரம்பமும் முடிவும் இல்லாதவர். ஹல்லேலூயா. அந்த தேவனுக்கு ஈடு இணை யாருமே இல்லை. அவரின்றி உலகம் இல்லை, அவரின்றி நீங்களும் நானும் இல்லை, அவரின்றி நம்மால் புரிந்து